அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ராகி சேமியா எப்படி செய்கிறது அப்படின்றத சிம்பிளான டிப்ஸில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பேக்கெட் ராகி சேமியா எடுத்திருக்கோம். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து அனில் பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ராகி சேமியா எடுத்துகிட்டு நம்ம வந்து ஊற வைக்கணும். ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை, ஒரு 3 மினிட்ஸ் ஊறினாலே போதும். இப்போ பாருங்கள், ராகி சேமியா எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வாட்டர் விட்டு நல்லா அலசிடுங்க. ஒரு டைம் அலசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரெஷ் வாட்டர் ஆட் பண்ணி ஊற வைங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஒரு டைம் அலசிட்டு நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வாட்டர் ஆட் பண்ணி ஊற வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அலசியாச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ் வாட்டர் ஆட் பண்ணி ஊற வைக்கிறோம். ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் ஊற வைங்க போதும். மார்னிங் பிஸியான அந்த ஸ்கூல் டைமில் நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி, ரொம்பவே வந்து நமக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஊற வச்சிட்டோம். இதில் வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணணும். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ராகி சேமியாவுக்கு வந்து சால்ட் வேணும். ஸோ இப்போ பாருங்கள், கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் வந்து கல்லுப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த ராகி சேமியா வந்து ஸ்வீட்டாக தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து தேங்காய் பூ வேணும். ஸோ ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு மூடி தேங்காய் போதும். ஒரு மூடி தேங்காவை வந்து துருவி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைனா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்தாலே நமக்கு நல்லா துருவின மாதிரி பூ நல்லா கிடைக்கும். இப்போ ஒரு மூடியுமே ஃபுல்லாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா சுட சுட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மூடி தேங்காய் எடுத்தாச்சு. இதை வந்துட்டு நம்ம ஒரு பல்ஸ் கொடுத்து எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம துருவின மாதிரியே தேங்காய் எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக பூவாக இருக்குது. இப்போ இந்த டைமில் நமக்கு வந்து ராகி சேமியா ஊறிடுச்சு நல்லா. ஒரு 3 மினிட்ஸ் ஊறினாலே போதும். இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு இதை வேக வைக்க போகிறோம். ஃபுல்லுமே எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருங்க. நல்லா பரப்பி வச்சுட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். வேகிறதுக்குமே வந்து உங்களுக்கு 3 மினிட்ஸ் போதும். டோட்டலாக ஒரு 6 to 7 மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிரும். மார்னிங் டைமில் வந்து எல்லா மம்மீஸ்க்குமே இதை வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ராகி வந்து நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து சேமியாவாக அவைலபிளாக இருக்குது. இதை மேக்ஸிமம் வந்து செஞ்சு கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கு. இப்போ நம்ம வேக வைக்கிறோம் பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் நான் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாகவே வச்சுட்டு வேக வைக்கிறேன். ஸோ 3 மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆயிரும். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அந்த வச்சுருக்க ராகி சேமியா அதில் வச்சுட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ராகி சேமியா வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம செஞ்சு வச்சோம் அப்படின்னா அவங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தி ஸ்நாக்ஸே குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ ஒரு 3 மினிட்ஸ் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ அது எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பார்க்குறோம். இப்போ பாருங்கள், நீங்களே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வெந்திருக்கும். ஸோ ரொம்பவும் குழையாமல் நீட்டாக வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வந்து அந்த டைமில் வெந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான்.
இப்போ இந்த வேக வச்ச ராகி சேமியாவை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ஹாட் பேக்கில் மாற்றிட்டேன் பாருங்கள். நல்லா நம்ம எடுத்து பார்க்கும்போதே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி திருவி வச்ச தேங்காய் பூ ஒரு மூடி அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு மூடி கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் மிக்ஸ் பண்ணும் போதே வந்து உங்களுக்கு நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா தான் குழஞ்சிரும். ஸோ கரெக்டான டைம் 3 to 3 மினிட்ஸில் வந்து 3:3, அதாவது ஊற வைக்கிறது 3 மினிட்ஸ், அதே மாதிரி நம்ம வேக வைக்கிறதும் 3 மினிட்ஸில் முடிச்சிடலாம். அந்த தேங்காய் பூ வந்து ராகி சேமியா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு பெரிய பவுலில் வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க நீங்கள். ஏன்னா எல்லா இடத்துலையும் தேங்காய் பூ ஸ்ப்ரெட் ஆனால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதில் நீங்கள் நெய் வேணும்னாலும் ஆட் பண்ணி சாப்பிட்லாம், இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஹெல்த்தியும் கூட. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து சுகர் ஆட் பண்ண போகிறது கிடையாது. நான் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி சாப்பிட போகிறேன். சுகர் ஆட் பண்ணாலும் நல்லது தான், நல்லா தான் இருக்கும். பட் வந்து அது ஹெல்த்தி கிடையாது. அதனால் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி சாப்பிட்றப்போ இன்னும் ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஹெல்த்தியான ராகி சேமியா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக 5 மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறோம். ஒரு டீஸ்பூன் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணி நல்லா சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மார்னிங் டைமில் எல்லா மாம்ஸுமே ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ஸோ அந்த டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்கள் ஹெல்த்தியாக சமைக்கிறங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். ஸோ இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி நார்மல் சேமியா ரெசிபி அப்லோட் ஆகிருக்கு. வேணுன்றவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay, thanks for வாட்சிங். Bye, have a nice day.